ஹரஹரம பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவ தென்ஹாருடைய சிவனை போற்றி எண்ணாட்டவர்க்கும் இறைவா போற்றி ஆதித்யாஜ சோமாஜ மங்களாய புதாய குரு சுக்ர சனிபியஸ்த ராகவே கேதவே ரமஹா ஸ்ருதிஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத் பாத சங்கரம் லோகசங்கரம் அன்பார்ந்த எங்களுடைய நெக்ஸ்ட் ஜென் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரே டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர் முதல்வர் காஞ்சி காமகோட்டி பீடம் வேத சிவ ஆகம குருகுலம் சங்கரமடம் காஞ்சிபுரம் அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள் நாம் காண இருக்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தோம்னா அதாவது மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறது தான் தலைப்பு ஒவ்வொரு மாதத்திற்கும் என்ன பலாபலன்கள் மாறப்போகுதுன்னு நிறைய பேர் கேள்வி கேட்கலாம் நல்லா தெரிஞ்சுக்கணும் இந்த கிரகங்களினுடைய நக நகர்வுகள் அப்படிங்கிறத பயிற்சின்னு குறிப்பிடுறோம் ஒரு கிரகம் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசிக்கு போகிறதுக்கு பேர் பயிற்சி யாரும் ஒரே இடத்துலேயே இருக்கிறதில்ல எந்த கிரகமும் இப்போ நாம் ஒரே இடத்துலேயும் இருக்குமா ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ஊருக்கு போகிறோம் வரோம் அந்த மாதிரி நம்ம சொந்த வீடாக இருந்தாலும் இருபத்தி நாலு மணி நேரம் வீட்டுக்குள்ளே யாரும் தங்கி இருக்கிறது பல அளவல்களெலாம் வெளியில் போகிறோம் வரோம் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு இடத்துல இருக்கோம் இந்த மாதிரிலாம் அங்கேயும் இங்கேயும் போயின்னு வந்துட்டு தான் நம்மளுடைய காலச்சக்கரத்தை வாழ்க்கையை ஓட்டுறோம் சாதாரண மனிதர்கள் நம்ப நம்மளே பல வேலைகளுக்காக அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வரும் பொழுது இந்த உலகத்தையே கட்டி காத்து இந்தந்த நேரத்தில் இவனுக்கு இதுதான் பண்ணணும்னு ஒரு தீர்மானம் பண்ணக்கூடியது இந்த ஒம்பது கிரகங்கள் அதுதான் அவங்க வேலை ஒவ்வொரு வேலைகளுக்கும் ஒவ்வொரு தொழிலுக்கும் ஒவ்வொரு குணங்களுக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் அதிபதி இப்போ அந்தந்த கிரகங்கள் நான் சொன்ன மாதிரி ஒரே ராசியில் தங்காது ஒரு ராசியை விட்டு மற்ற பன்னிரெண்டு ராசிகள் பன்னெண்டு ராசின்னு எடுத்தினோம்னால் இந்த ஒம்பது கிரகங்களுக்கு இந்த ராசிகள் தான் ஓன் ஹவுஸ் சொந்த வீடு அதில் பார்த்தீங்கன்னா ஐந்து கிரகங்களுக்கு ரெண்டு ராசிகள் வீடாக சொல்லவும் ஐ ரெண்டு பத்து சூரிய பகவானுக்கு ஒரு வீடு சிம்ம ராசி சொந்த வீடு சந்திர பகவானுக்கு கடகராசி சொந்த வீடு ராகுகேதுகளுக்கு வீடே கிடையாது இப்போ ஒன்று சந்திரன் ஒன்று ரெண்டாச்சு செவ்வாய்க்கு மேஷம் விரச்சிகம் புதனுக்கு மிதனம் கன்னி குருக்கு தனுசு மீனம் சுக்கரனுக்கு ரிஷபம் துலாம் சனிக்கு மகரம் கும்பம் இப்படி ஐரெண்டு பத்து சூரியன் பதினொன்று சந்திரன் பன்னெண்டு பன்னெண்டு ராசி ஒன்று இப்போ இந்த வீடுலாம் இவங்களுக்கு ஓன் ஹவுஸ்னு சொல்கிறோம் ஆனால் அதிலேயே அந்தந்த கிரகம் இருக்காது இந்த பன்னெண்டு ராசியும் அப்படியே ரவுண்டிங்காக வந்துகிட்டே இருக்கும் இதில் பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேதுக்கள் மட்டும் ஆண்டிகிளாக் வைஸ் என்பாங்க அப்புறதக்னு சொல்வாங்க ரவுண்டாக வராமல் இப்படி ரவுண்டாக வரும் அதுக்கு ஒன்றரை வருஷம் சனி பகவானுக்கு ரெண்டரை வருஷம் ஒரு ராசி விட்டு அடுத்த ராசிக்கு குரு பகவானுக்கு ஒரு வருஷம் இது வருஷ கணக்கில் இருக்க பயிற்சிகள் மற்ற கிரகங்கள் எடுத்திருந்தால் சூரியன் ஒரு மாதத்திற்கு ஒருக்கா பயிற்சி சந்திரன் ரெண்டரை நாளைக்கு ஒருக்கா செவ்வாய் புதன் சுக்கரன் முப்பத்தஞ்சு நாள் முப்பது நாள் ஒன்றரை மாதம் இப்படியெல்லாம் கிடக்கும் இப்போ இந்த மாத ராசி பலங்கள் எதற்காக பார்க்குறோன்னா இந்த ஐந்து கிரகங்களும் அதாவது சூரியன் சந்திரன் அங்காரகன் புதன் சுக்கரன் இந்த ஐந்து கிரகங்களும் இந்த மாதத்தில் எங்கேயாவது மாற்றம் அடைஞ்சிருக்கா நமக்கு எதாவது நன்மை நடக்குதா அல்லது இந்த கிரகங்கள் பயிற்சியாகி மாற்றத்தினால ஏதாவது நம்ம தற்க தற்பாதுகாப்பு பண்ணிக்கணுமா இந்த பிரச்சனைகள் வரப்போகுதா இதெல்லாம் முன்கூட்டியே தெரிஞ்சுன்னு அந்த வே வேலையில் எச்சரிக்கையாக இருப்பது ஒன்று மற்றொன்று இந்த கிரகங்கள் பயிற்சியாகி நமக்கு நன்மை நடை போகிறது அப்படிங்கிறத எதிர்பார்த்தும் இருக்கலாம் அப்படி நன்மையும் இருக்கும் தீமையும் இருக்கும் அதனால தான் இந்த ஒவ்வொரு மாதத்திலும் தமிழ் மாதமாக இருக்கட்டும் ஆங்கில மாதமாக இருக்கட்டும் இந்த மாத ராசி நம்ம சொல்கிறோம் அதில் பார்த்திங்கன்னா இப்போ பார்க்கறது மங்களகரமான விஸ்வாபசு வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் நன்மை தீமைகள் என்னென்ன நடக்கப் போகிறது தான் பார்க்க போகிறோம் வாங்க விரிவாக உள்ளே போய் பார்ப்போம் பார்ந்த எங்களுடைய மூலம் பூராடம் உத்திராடம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மங்களகரமான விஸ்வாபாசு வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐப்பசி மாதம் தனுசு ராசிக்கு என்ன நன்மை தீமைகள் நடைபெறுகிறது இதைத்தான் பார்க்குறோம் தனுசுராசி அப்படிங்கும் பொழுது பலவிதமான நன்மைகளில் தான் இருக்கீங்க இருந்தாலும் சில கிரகங்கள் அதிசாரத்திலையும் ஒரு கிரகம் மாறி மாறியிருக்கிறதுனால சில பலாபலன்கள் இந்த மாதத்தில் மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் நன்மைகளோடு இருந்த தங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகளும் வரலாம் நன்மைகளும் வரலாம் அதை பார்த்தா தான் தெரியும் அதுக்காகத்தான் இந்த மாத ராசி பலன்களை நம்ம பார்க்குறோம் சும்மா வந்து ஒவ்வொரு மாதத்துக்கும் போடுறது கிடையாது ரெண்டாவது எத்தனையோ பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க இந்த மாதத்துலாச்சும் நமக்கு இந்த காரியம் நடக்குமா ஆறு மாதமாக ஒரு வருஷமாக ரெண்டு வருஷமாக இருக்குது அப்படிங்கிற காரியம் இந்த மாதத்தில் நடக்கலாம் சொல்ல முடியாது கிரக சேர்க்கை கிரகப்பயிற்சி எப்போ வேணாலும் நமக்கு நேரம் வரணும் அந்த நேரம் வந்தால் அந்த நேரம் எப்படி இருக்குங்கிறது தான் இந்த மாத பலன் தனுசு ராசி அப்படின்னு எடுத்துட்டால் ராசியில் எந்த கிரகமும் இல்லை இரண்டாம் இடத்துலையும் இல்லை மூன்றாம் இடத்துல சனி ராகு சேர்க்கை மிகச்சிறப்பு எவ்வளோ நாளும் அர்த்தாஷ்டபட்சனையாக இருந்தது உங்களுக்கு நாலாம் இடத்துல சனி பகவான் வக்கரகதியில் மூன்றாம் இடத்துக்கு வந்திருக்கார் சனியை பொறுத்த வரைக்கும் ராகுவை பொறுத்த வரைக்கும் ரெண்டுக்குமே மூன்றாம் இடம் ஆறாம் இடம் பதினோராம் இடம் இதுக்கு மட்டும்தான் நல்லது பண்ணுவாங்க இப்போ சனி பகவானாகப்பட்டவர் ராகு பகவானாகப்பட்டவர் மூன்றாம் இடத்தில் இருக்கும் பொழுது எதிர்பார்த்த காரியங்கள் ஈடேறும் நினைத்தது நடக்கும் தொட்ட காரியங்கள் சுலபமாக நடக்கும் வீடு கட்டலாம் திருமணம் பண்ணலாம் சுப நிகழ்ச்சிகள் நடத்தலாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் இடம் வாங்கலாம் வீடு வாங்கலாம் இளம் வாங்கலாம் புதிய தொழில் அமைக்கலாம் குறிப்பாக சொல்லப்போனோம்னா வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணுறது வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது வெளிநாட்டிற்காக வேலை செய்வது வெளிநாடு அடிக்கடி போயிட்டு வரலாம் ரெண்டு நாளைக்கு ஒருக்கா ஒரு நாட்டுக்கு போயிட்டு வரலாம் ஆன்லைன் பிஸ்னஸ் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் ஷேர் மார்க்கெட்டிங் கோல்டு பிஸ்னஸ் சிறப்பாக இருக்கும் வணிக வரித்துறை பத்திரப்பதிவுத்துறை வருமான வரித்துறை இன்கம் டேக்ஸ் சேல் டேக்ஸ் இந்த மாதிரி வரிகள் சம்பந்தமாக துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் நிதி அமைச்ச அமைச்சகத்தில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு நன்மை மாவட்ட கருவூலங்கள் வருவாய்த்துறை ரெவின்யூ டிபார்ட்மெண்ட்டில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு நன்மை உணவுத்துறை உணவு சம்பந்தமான ரேஷன் பொருட்கள் விற்கக்கூடியவர்கள் உணவு பாதுகாக்கும் துறை கூட்டுறவுத் துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் நன்மை ஏன்னா சனி ராகு சேர்க்கை தின்பண்டங்கள் வியாபாரம் ஹோட்டல்ஸ் வச்சு நடத்துகிறவங்களுக்கு நன்மை அதே மாதிரி சனி இருக்கிறதுனால இரும்பு சம்பந்தமான பொருட்கள் தொழிற்சாலைகள் ஃபேக்டரி ஃபவுண்ட்ரி இண்டஸ்ட்ரீஸ் எண்ணெய் வித்துக்கள் ஆயுள் சம்பந்தமான தொழில்கள் பெட்ரோல் பங்க் தோல் சம்பந்தமான லெதர் ஸ்கின் இந்த மாதிரி தொழில் பண்ணக்கூடியவர்கள் நிலக்கரி சுரங்கங்கள் கனிம வளம் உரம் ரசாயனம் வாகன போக்குவரத்து பணிமனை வைத்திருக்கக்கூடியவர்கள் ஓட்டுநர்கள் நடத்துனர்கள் டூர் டூர்ஸ் அண்ட் டிராவல்ஸ் வச்சுருக்கிறவங்க எல்லாருக்கும் சிறப்பு டாக்ஸி ஓட்டக்கூடியவர்கள் எல்லாத்துக்கும் சிறப்பு யார் தனுசு ராசியாக இருந்தால் மிகச்சிறப்பானதொரு முன்னேற்றத்தை அடையக்கூடிய அமைப்பு ஏற்படும் நாலு ஐந்து ஆறு ஏழு ஒன்று எட்டாம் இடத்தில் குரு கணவன் மணிமைக்குள்ளே சிறு சிறு பிரச்சனைகள் வரலாம் கருத்து வேறுபாடுகள் வரலாம் ஹெட்டல் குரு மறைஞ்சு போயிடுறார் நல்லா போயின்ட்டு இருந்தது மூணு மாதமாக பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தருக்கு பிரச்சனை விட்டுக் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை தேவையில்லாத ஒரு பம்பு வழக்கு அல்லது உடல்நலக்கேடு தனுசு ராசிக்காரர்கள் ஆணாக இருந்தால் மனைவிக்கு பிரச்சனை பெண்ணாக இருந்தால் கணவனுக்கு பிரச்சனை குரு மற குரு மறைஞ்சு போயிடுறார் குரு பார்க்க கோடி நன்மை குரு மறைஞ்சு போயிட்டதுனால நம்மளுடைய பெயர் புகழ் திறமை வித்தை வருமானங்கள் எல்லாமே மறைக்கப்பட்ட ஒரு குடத்தில் இருக்கிற விளக்கு மாதிரி தான் இருக்கும் குரு ராசிநாதன் தான் ராசிநாதனாக இருந்தாலும் குரு மறைஞ்சு போகிறதுனால சேமிப்பு கரையும் நல்ல பேர் வாங்க வேண்டிய இடத்துல கெட்ட பேர் வாங்கவும் நம்மளுடைய அப்ரைசிங் நம்மளை பற்றி ஒரு கணக்கு போடுறாங்க இவனுக்கு இவ்வளோ மார்க் கொடுக்கலாம் இவனுக்கு இவ்வளோ மரியாதை கொடுக்கலாம் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம ஜீரோ ஆகிடும் எல்லாம் பண்ணியும் கடைசியில் அந்தமான வாய்ப்புகளை கொடுத்துருவேன் எச்சரிக்கையாக இருக்கும் ஒன்பதாம் இடத்துல கேது மிக நன்மை வெளியூர் பிரயாணங்கள் நன்மையை தரும் வெளிநாட்டு பிரயாணங்கள் நன்மையை தரும் நிலத்தடி நீர் சம்மந்தமாக தண்ணீர் சம்பந்தமாக சொல்கிறாங்களே கடல் சார்ந்த தொழில் நதிகள் ஆறு சார்ந்த தொழில் இதில் இருக்கக்கூடியவர்கள் பொதுப்பணித்துறை குடிநீர் வடிகால் வாரியம் இந்த மாதிரி ஜலம் சம்பந்தமான தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு நன்மை சற்று கூடுதலாக இருக்கும் அதே மாதிரி அரசாங்கத்தில் எடுத்துட்டோம்னால் காவல்துறை இராணுவம் நீதிமன்றங்கள் தொடர்பான துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் இவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பானது முன்னேற்றங்கள் ஏற்படுது பத்தாம் இடத்தில் சுக்கரன் மிகச்சிறப்பு வங்கி நிதி நிறுவனங்கள் ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் கொடுக்கல் வாங்கல் ஆடை ஆபரணத் தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கும் நன்மை அதிகரிக்கிறது பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில் சூரியன் புதன் அரசு வேலை உயர்கல்வி ஆடிட்டிங் அக்கௌண்டன்ட் எழுத்து டீச்சிங் ப்ரொஃபஷனல் ஐடி இன்ஜினியரிங் கம்ப்யூட்டர் ட்ரேடிங் மார்க்கெட்டிங் ஏஜென்சிஸ் வியாபாரங்கள் பண்ணக்கூடியவர்கள் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கும் நன்மை அதிகரிக்குது கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு மிகச்சிறப்பு பதினோராம் இடத்துலே புதன் மிகச்சிறப்பு ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் உடல்நல கோளாறு ஏற்படும் மருத்துவ செலவுகள் வரலாம் முதுகு தண்டுபடம் வயிறு சம்பந்தமான பிரச்சனை அகால போஜனம் நேரத்துக்கு சாப்பிட முடியாமல் போகிறது ஃபுட் பாய்சன் ஆகிறது இந்த மாதிரி பிரச்சனைகள் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பு ஏற்படுது உடல்நலத்தை கவனமாக பார்த்துக்கணும் தனுசு ராசிரியர்கள் மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை பொதுவாக தனுசு ராசின்னு பார்த்தோம்னா இந்த மாத பலா ஒரு தொண்ணூறு சதவிகித நன்மைகள் பயிலக்கூடிய மாணவர்களுக்கு தொண்ணூற்றைந்து சதவீத சதவிகித நன்மைகள் கலைத்துறை அரசியல்வாதிகள் பெண்களுக்கு தொண்ணூறு சதவிகித நன்மைகள் சுயதொழில் தொழில் உத்தியோகம் வியாபாரம் விவசாயம் செய்பவர்களுக்கும் தொண்ணூறு சதவிகித நன்மைகள் ஏற்படுது இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் சிவப்பு அனுகூலமான திசை மேற்கு அதிர்ஷ்டமான எண் ஏழு வணங்க வேண்டிய தெய்வம் பத்ரகாளி பத்ரகாளியை வணங்கி இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்